அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக தியாகம் செய்த நபித்தோழர்களுடைய வரலாற்றில் BILAL IBN ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். அல்லாஹுடைய மார்க்கத்தை ஏற்று வாழக்கூடிய எந்த ஒரு முஸ்லிமும் இந்த பெயரை கடக்காமல் தன்னுடைய வாழ்வை கடந்திருக்க முடியாது. எம்முடைய உள்ளத்திற்கு நபித்தோழர்களில் மிக நேசத்திற்குரியவர் BILAL ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் அவர்களோடு நாளை மறுமையில் எம்மை ஒன்று சேர்ப்பானாக. BILAL ரலியல்லாஹு அன்ஹு மக்காவில் பிறக்கிறார்கள். அபிசீனிய நாட்டிலிருந்து வந்த கருப்பு நிற அடிமை தன் தாய்க்கும் அரபிய நாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு நிற அடிமை தந்தைக்கும் அடிமையாகவே அடிமை நிலையிலேயே பிறக்கிறார்கள். உமையா இப்னு ஹலஃப் குறைஷி தலைவர்களில் ஒருவர் அவருடைய எஜமானராக இருக்கிறார். ஆரம்ப காலத்தில் அபிசீனிய மதத்தை பின்பற்றி வாழ்ந்த BILAL ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வருகையை தன்னுடைய எஜமானர் வாயிலாக செவிமடுக்கிறார்கள். உமையா இப்னு ஹலஃப் வாயிலாக அவர் பேசுகிறார், முஹம்மது என்ற ஒருவர் வந்திருக்கிறார் நம்முடைய குடும்பத்தில், அவர் அல்லாஹ் இறைவன் ஒருவர் என்கிறார், நம்முடைய சிலைகளை பொய்ப்பிக்கிறார் என்ற கொள்கையை கேட்டவுடன் அல்லாஹுடைய தீனை ஏற்றுக்கொள்கிறார் BILAL ரலியல்லாஹு.